நீ ஏதோ நன்மையின் பொருட்டு செய்திருக்கிறாய், என் அறிவுக்கு எட்ட மாட்டேங்குது, நான் உன்னை கும்பிடு போட்டுக்கிறேன், எட்டலைன்னு கும்பிடு போட்டுக்கிறேன். எனக்கு புரிஞ்சாகணும், எனக்கு தெரிஞ்சாகணும், இல்லையா? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு ஏன் உண்மையை தெரிஞ்சு ஏன் கஷ்டப்படுவான்னு தெரியல, வேண்டான்னு தானே சாமி மறைச்சு வச்சிருக்காரு. நீ மறைச்சு வச்சதை போய் தோண்டி தோண்டி ஏன் பார்க்க நினைக்கிறீங்க? அதான் மறைச்சிட்டாரு சிவாய நம. திருவருட் சக்தி திரோதான சக்தியாக நின்று மறைக்கிறது. பெருமாட்டியே வணக்கம் அப்படி விட்டுட்டு போலாமே நம்ம. அதை பிடிங்க விட முடியும்? அதெல்லாம் விட முடியாது. எனக்கு தெரிஞ்சானும்ல அப்படின்னு இந்த உயிர் படுகிற பாடுங்க, அவ்வளவுதான். எனவே சில விடயங்கள் அப்படி கடந்து போச்சா தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்? எது நமக்கு வேணுமோ அதை சிவம் தங்கு தடையின்றி கொடுத்துரும். அவன் கொடுக்காத யாரு கொடுத்துட போற? அந்த துணிவு தானே நமக்கு வேணும். என்னுடைய பெருமான் கொடுக்காது எனக்கு தேவையில்லை, அதை நான் எந்த வகையிலும் பெறணும், நான் ஏன் முயற்சிக்கணும்? அவன் கொடுத்தா வாங்கிக்க தயார், கொடுக்கலையா வேண்டாமியா, அவ்வளவுதான். எனக்கு கொடுப்பது சிவமாகத்தான் இருக்கும், எனக்கு சிவம் கொடுக்காது எனக்கு தேவையில்லை என்கிற உறுதிப்பாடு அடியவர்களுக்கு இன்றியமையாது. அதெல்லாம் பக்தி செலுத்த செலுத்தத்தான் வரும், ஒரே நாள்ல வரக்கூடியதல்ல. நாம தொடங்கி இருக்கிறோம், ஒரு நாள் நமக்கு அந்த பக்குவம் வரும் என்று வைத்துக் கொள்வோம்.